நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் உனக்கு சாதகமாக நடக்கப் போகிறது. இதை தவிர இந்த உலகத்தில் ஆட்டி படைக்கும் சக்திகள் எவையும் இல்லை. இந்த சக்திகள் உனக்கு வசமானால் எல்லோம் உன் வசமாக மாறும். இந்த சக்திகளை நீ வசப்படுத்த உன் மனதை ஒருங்கிணைக்க வேண்டும். உன் மனதை அலைபாய விடாமல் எந்த விருப்பு வெறுப்பு வந்தாலும் ஒரே சமநிலையுடன் உன் மனதை நீ ஆட்கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த பஞ்சபூதங்களும் உனக்கு செவிசாய்க்கும். இவைதான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் எல்லாம் உன் வசப்பட உன்னுடைய சக்தி அனைத்தையும் ஒன்று திரட்டுவாயாக. இனி உன் வாழ்நாளில் வெற்றி மட்டுமே பெற்றுக்கொண்டு இருப்பாய். அதற்கு இந்த பிரபஞ்சத்தின் சக்தி உனக்கு துணையாக இருக்கப் போகிறது.